Hi friends, welcome to M S Samayal. M S சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புலவு ரெசிபி தாங்க. இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸோ மீல் மேக்கரோ எதுவும் தேவை இல்லைங்க. இது வந்து ராஜஸ்தானி ஃபேமஸ் கட்டா புலாவுங்க. இந்த கட்டா புலாவ் வந்து நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம்ல, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் இதை அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அதே போல் நம்ம பிரியாணிக்கு வெங்காய பச்சடி வந்து வச்சு சாப்பிடுவோம். இந்த கட்டா புலாவுக்கு நம்ம பீட்ரூட் பச்சடி வச்சு சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த கட்டா புலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் மல்லி, காஞ்ச கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஓமம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம தண்ணி இல்லாத பொடியாக நுணுக்கிட்டு வந்துடுவோம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கடல மாவு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் இப்போ நம்ம நுணுக்குன அந்த பொடி, தனியாக ஜீரகம் சோம்பு போட்டு நுணுக்கணும் இல்லையா, அந்த பொடி, கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. ஃப்ளேவர் இல்லாததாக சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டு இதை நல்லா கெட்டியாக பிணைஞ்சி எடுத்துப்போம். இப்போ இது வந்து தளர்வாக தண்ணி ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட நீங்கள் பிணைஞ்சிக்குங்க. ஆனால் இந்த உருண்டை வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கணும். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு கட்டையில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்குங்க. பிணைஞ்சி இதை வந்து நல்லா ஒரு உருண்டையாக போட்டு எடுத்துக்குங்க. எனக்கு வந்து நாலு உருண்டை வந்துச்சு. அந்த உருண்டையை வந்து இந்த மாதிரி நம்ம நல்லா நீளமாக உருட்டிக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை ரவுண்டாக சின்ன சின்ன ரவுண்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். இதே போல் எல்லா மாவுலேயும் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உ உருட்டி எடுத்துப்போம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் தண்ணி கொதிக்குது. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டு நம்ம ரெடி பண்ண அந்த உருண்டையை இதில் சேர்த்துருவோம்.
இப்போ இதில் நம்ம எல்லா உருண்டையும் சேர்த்துட்டோம். இப்போ இதை வந்து கரண்டியால் லேசாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. இது அப்படியே வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து வடிகட்டி வச்சுப்போம். இந்த தண்ணியை நம்ம வந்து புலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்டாக்க வேண்டாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துப்போம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுப்போம். அதே போல் நம்ம வேக வச்ச கட்டா உருண்டை இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்து பொரிச்சிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் இதுமாரி வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ இதுவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த உருண்டையும் இப்போ அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்குங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. நான் ஒரு கரண்டி நெய், ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் கலந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எண்ணெய் வேணான்னா நெய்யிலே செஞ்சுக்குங்க. இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஸ்பைசஸ்க்கான பொருளை சேர்த்துருவோம். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கூடவே ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாவை இன்னும் ரெண்டு ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்குங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ நம்ம பொடி பண்ணோம் இல்லையா, தனியா, ஜீரகம், சோம்பு எல்லாம் அந்த பொடி இருக்கிற பொடி அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா அப்படியே ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க இந்த எண்ணெயிலேயே.
இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு ரைஸுன்னா ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா உருண்டை, அந்த தண்ணியவே நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ரைஸை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருவோம். இது அப்படியே வேகட்டும். இப்போ இது கொதிக்குது இல்லையா, இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கட்டா உருண்டை செஞ்சோம் இல்லையா, அதை வந்து இந்த ரைஸோடையே சேர்த்து இந்த தண்ணியிலே வேக வச்சு போட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த உருண்டையை இதில் சேர்க்குறேன். நீங்கள் அந்த தண்ணியோடையே சேர்த்து சே வேக வச்சிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து அந்த உருண்டையெல்லாம் சேர்க்குறேன். சேர்த்து கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுலேயே நம்ம வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து நல்லா அமுக்கி விட்டுருங்க இந்த ரைஸை. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுருங்க. இப்போ அதிலேயே கொஞ்ச நேரம் தம் ஆகட்டும். அவ்வளோதான், புலாவ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து அரிசியோடையே அந்த தண்ணியிலேயே இந்த உருண்டையை வேக வச்சிங்கன்னா அந்த தண்ணி வந்து இந்த உருண்டையில் ஏறி அதுவும் ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அரிசியோடையே அந்த உருண்டையை கூட சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க.
இப்போ பீட்ரூட் பச்சடி
பச்சடி ரெடி பண்ண திக்கான தயிர் எடுத்துக்குங்க. அதில் கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. கூடவே நம்ம துருவுன பீட்ரூட்டையும் இதில் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்துப்போம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துருவோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்குங்க. கடாய் சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா இந்த கடுகு பொரிஞ்சதும் இந்த பீட்ரூட் பச்சடியில் சேர்த்துருங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க இந்த பச்சடியை. அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த கட்டா புலாவ் வந்து சிக்கன் மட்டன் பிரியாணியை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த பிரியாணியை செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருந்ததுங்க. இதுக்கு காம்பினேஷனாக வெங்காய பச்சடியும் வச்சுக்கலாம், நம்ம பீட்ரூட் பச்சடியும் வச்சுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் இந்த புலாவை வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.